Hello, வணக்கம் நேர்களே. நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. So எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லதே நடக்கும், நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நல்லது வரைக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிவராத்திரி ஸ்பெஷல். ஸோ சிவராத்திரினாலே சிவனுக்கு உரிய நாள், சிவராத்திரி நாயகன் சிவன். ஸோ அந்த சிவம்னாலே பஞ்சபூதத்துக்கு அதிபதி. ஸோ அந்த பஞ்சபூதம்ங்கிறது 5 எலிமெண்ட்ஸ்: நீர், நெருப்பு, காற்று, நிலம், ஆகாயம். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதம் தான் நம்ம உடல்லையும் வந்து ஆட்சி செஞ்சிட்ருக்கு. இதன் அடிப்படையில தான் நம்மளுடைய உடலும் இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கை, பிரபஞ்சம் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பஞ்சபூதத்தில் என்னென்ன எலிமெண்ட்ஸ், என்னென்ன மாதிரியான மெசேஜ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது தான். ஒரு ஒரு பூதங்களும் ஒரு ஒரு எலிமெண்ட்ஸும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்றதா பார்க்க போகிறோம். ஸோ இது பைல் செலெக்ஷன் மாதிரி தான். நீங்கள் பைல் செலெக்ஷனாக உங்களுக்கு எந்த எலிமெண்ட் வேணும் அப்படின்றதையும் நீங்கள் பிக் பண்ணி நீங்கள் அதற்கான மெசேஜும் பார்க்கலாம். இல்லை 2-3 எலிமெண்ட்டையும் பிக் பண்ணி அதற்கான மெசேஜும் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். சரிங்களா? Intro முடித்த உடனே இன்னொரு டைம் பைல் செலெக்ஷன் காட்டுற 5 எலிமெண்ட்டையும் ஷோ அப் பண்ணுற, உங்களுக்கு எந்த எலிமெண்ட் வேணுமோ அந்த எலிமெண்ட்டை பிக் பண்ணிக்கோங்க. இல்லை 2-3 எலிமெண்ட்டும் பிக் பண்ணி உங்களோட மெசேஜ் பாருங்கள். ஸோ உங்களுடைய மெசேஜ் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை நிச்சயமாக தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் சேனலுடைய அபவுட்டில் இருக்குது, அங்கேயும் நீங்கள் போயிட்டு ஆட் ஆகிக்கோங்க. ஸோ ஃபர்தரான அப்டேட்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு. ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்டேட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான என்னோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட heartful thanks and keep supporting me. So உங்களுக்கு spiritual classes, tarot reading classes and crystals, so healing, tarot reading இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரைவேட்டாக, ஸோ நீங்கள் டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒன் செகண்ட் பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம்.
Hello, pile number 1 or fire element, நெருப்பு எலிமெண்ட். யார் இந்த நெருப்பு எலிமெண்ட்டை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபயர் எலிமெண்ட், நெருப்பு எலிமெண்ட்டை சூஸ் பண்ண உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் இமோஷன்ஸை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு குட் நியூஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. இது எப்படின்னா, உங்களுடைய கோபதாபங்கள், சந்தோஷங்கள், சுக துக்கங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட். ஸோ சில வேக்கப் கால் வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குது. இந்த ஒரு டைம் பீரியட்ல நிறைய விஷயம் நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க, நிறைய வந்து உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவீங்க, நிறைய விதமான மாற்றங்களை முன்னெடுப்பீங்க. ஸோ உங்களோட ஹோல் லைஃபே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகக்கூடிய ஒரு டைம் பீரியட் அப்படின்றதுனால உங்களுடைய உணர்வுகள் சார்ந்த விஷயங்களை கண்ட்ரோலாக வைங்க. எதா இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுங்க. ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணணும், அவசரப்படணும்னு தேவையே கிடையாது. அப்படி கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷம் கொடுக்கக்கூடிய, உண்மையான சந்தோஷம் கொடுக்கக்கூடிய சில காரியங்கள், சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து லைஃப்ல நடக்க இருக்கு. ஸோ அதற்கான ஒரு குட் நியூஸ் இல்லை ஏதாவது ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்து நிச்சயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு பாஸ் பண்ணும். ஸோ அதற்கான வாய்ப்புகள் கூட உங்களை தேடி வரும். உண்மையான ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ யூனிவர்ஸ் நிச்சயமா அந்த ஒரு ஆஃபரை உங்களுக்கு கொடுப்பாங்க. பட் பிஃபோர் that இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட்ல நீங்கள் உங்களுடைய இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், ரொம்ப மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணணும். ஓகே, யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்க. ஸோ சிவனை வழிபடுங்க, சிவனை டெய்லியும் ப்ரேயர் பண்ணுங்க, சிவனை மனசுல நிறுத்தி அட்லீஸ்ட் மெடிடேஷன் பண்ணுங்க. இதை தொடர்ந்து பண்ணும் போதே உங்களுக்கு இமோஷன் லெவலில் ஒரு விதமான ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட்ல உங்களுக்கு தேவை அப்படின்றது தான் உங்களுடைய ஃபயர் எலிமெண்ட், நீங்கள் சூஸ் பண்ண ஃபயர் எலிமெண்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கும். Okay, so pile number 1 fire element choose பண்ண உங்களுக்கான மெசேஜ் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Hello, pile number 2 or water element. So இந்த நீர் எலிமெண்ட்டை சூஸ் பண்ண உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் வருது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஸோ வாட்டர் எலிமெண்ட், நீர் எலிமெண்ட் உங்களுக்கான ஒரு மெசேஜ் என்ன, யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சீக்கிரமா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து வர காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வேலை ரீதியா, தொழில் ரீதியா, இல்லை உங்களுடைய பேஷன், உங்களுடைய ஆன்மா சார்ந்த ஒரு பேஷன் ரிலேட்டடா எனக்கு இந்த விஷயம் காரியம் செய்யணும்னு பிடிக்கும், இதை நான் லைஃப்ல அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஏதாவது இருக்கும் இல்லையா உங்களுடைய ட்ரீம்ஸ், அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து வர இருக்கு. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாக இருக்கு. ஏன்னா இந்த நிலையில உங்களுடைய பண தேவைகள் தான் உங்களுக்கு பிரதான தேவையா இருக்கிறதுனால பண தேவைகள், குடும்ப ஒற்றுமை அண்ட் குடும்ப ரீதியா உங்களுக்கு இந்த சொத்து பிரச்சனை ஆர் ஃபேமிலியில யார்கிட்டயாவது உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, பணம் நிதி சார்ந்த எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அது வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய ஒரு டைம் பீரியட் உங்களுக்கு வந்து நிச்சயமா வர இருக்கு. அண்ட் ஆனாலும் நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க உங்க ஃபேமிலிக்கு ஏதாவது பண்ணணும் இல்லையா, ஒரு ஃபுல்ஃபில் கொடுக்கணும் இல்லையா, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் இல்லையா. ஸோ அதற்கு இப்போ வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் தவற விடாம அதை தொடர்ந்து முயற்சி பண்றீங்க, அதை வந்து நீங்க உபயோகப்படுத்திக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க எதை நோக்கி போறீங்களோ, நீங்க எதற்காக சில காரியங்களை செய்றீங்களோ அது உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ வரக்கூடிய டைம் பீரியட்ல நீங்க எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உங்களை தேடி வர வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டாலும் இல்லை பயன்படுத்திக்கிட்டாலும் அது ஃபியூச்சர்ல நிச்சயமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் மட்டும் கொடுக்கறது இல்லாம ஒரு வளமான வாழ்க்கையை நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா அதற்கான சாத்தியக்கூறுகளை அமைச்சு கொடுத்துரும். பட் அதுக்கு முன்னாடி நீங்க ஆக்ஷன்ஸ் எடுக்கணும் இல்லையா? நிறை குறை, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் இருக்கதான் செய்யும். பட் இருந்தாலும் நீங்க தொடர்ந்து உங்க பயணங்களை வந்து மேற்கொள்ளணும். புதிய பயணம், புதிய பிளானிங்ஸ்லாம் இருக்குன்னா அதற்கு எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான டைம் இது. ஸோ உங்களுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களும் உங்களுக்கு அதுக்கு உதவ வருவாங்க. அதுதான் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங்காக இப்போ இருக்க போகுது. ஸோ இந்த வாட்டர் எலிமெண்ட், நீர் எலிமெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு இதுதான் உங்கள் எலிமெண்ட் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. Okay, so pile number 2 or water element. So உங்களுக்கான மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Hello pile number 3 or air element, காற்று தத்துவம். ஸோ உங்களுக்கான யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன? நீங்கள் இந்த ஏர் எலிமெண்ட்டை சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எலிமெண்ட் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு உங்களுடைய எலிமெண்ட் ஆர் யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, எதற்காகவும் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. அதாவது டபுள் மைண்ட் செட்டாக இருக்காதீங்க. நான் போகக்கூடிய பாதை சரிதானா, அதுல எனக்கு நிறைய வலிகள் கொடுக்குதே, காயங்கள் இருக்கே, இல்லை இப்போ ஒரு சில பிரேக்கப்ஸ் நடந்திருக்கே, பிரேக் டவுன் ஆயிருக்கே, மனதளவில் நான் உடஞ்சிருக்கேன், மனதளவில் பிரேக் டவுன் ஆயிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன பண்றது, ஒருவேளை நான் தப்பான பாதையை சூஸ் பண்ணிட்டேனா, இல்லை இப்போ தப்பான பாதையில இருக்கேனா அப்படின்ற மாதிரி ஒரு டைலமா இருக்கு, மைண்ட் கன்ஃபியூஷன் அதிகமா இருக்குன்ற போது, ஸோ நீங்க இந்த டைம்ல இப்பதான் உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, பவர் என்னன்றதை காட்டணும், தொடர்ந்து போராடணும் அப்படின்னு இருக்கு. ஓகே, இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்க கிவ் அப் பண்ணவே கூடாது, எதையும் கிவ் அப் பண்ணவே கூடாது. என்னால் அதாவது போராடுறது கூட கிவ் அப் பண்ணலாம் பார்ப்பீங்க. அப்பா என்னால் போராடி போராடி முடியல, நான் எல்லாத்தையும் ஃபைனலாக கிவ் அப் பண்ணிட்டு நான் ஒரு மூலையில போய் அமைதியாக உட்காந்துடலான்னு இருக்கேன், எதையும் நான் வந்து பர்சியூ பண்றதா இல்லை, பின்தொடர்றதா இல்லை, ஏன்னா மொத்தமாகவே எனக்கு மனதளவில் எனக்கு எல்லா சைடும் எனக்கு ஒரு அம்பு வந்து பாயுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு அப்படின்னா, ஸோ நிச்சயமா நீங்க இந்த நேரத்துல தான் ரொம்ப தைரியமாவும் துடிப்போடும் செயல்படணும். உங்கள் எதிர்நோக்கி வர பிரச்சனைகளை நீங்க எதிர்த்து போராடி அதை வந்து தாண்டி போகணும். சரிங்களா? பிரச்சனைகளை தாண்டி போகக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த்தை நீங்க உருவாக்கிக்கணும். ஆக்சுவலி அந்த ஸ்ட்ரென்த் உங்ககிட்ட இருக்கு. ஸோ அப்படி இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா யூனிவர்ஸை காலப் பண்ணுங்க. நீங்க உங்களுடைய எலிமெண்ட்டை காலப் பண்ணுங்க. என்ன எலிமெண்ட், ஏர் எலிமெண்ட் வந்து நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்கனாலும் உங்களுடைய எலிமெண்ட்டை காலப் பண்ணுங்க. பஞ்சபூதங்களை அழைச்சிக்கோங்க உங்களுடைய சப்போர்ட்க்கு. நிச்சயமா நீங்க அந்த பிரச்சனைகளை தாண்டி ஓடக்கூடிய ஒரு சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அதை தான் பண்ணணும். அண்ட் நீங்க ரொம்ப கிளியரா இருக்கணும். சரிங்களா? ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அந்த முடிவை பின்தொடருங்க. அந்த முடிவு எடுத்து கரெக்டா தப்பா, இல்லை வந்து நம்ம வேற முடிவு எடுக்கலாமா, இந்த மாதிரியான ஒரு டைலமா வேண்டாம். ஸோ ஒரே கிளாரிட்டியா இருக்கணும். உங்க மைண்டு மட்டும் இந்த டைம்ல கிளியரா இருக்கு, தெளிவா இருக்கு அப்படின்னா, ஸோ வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நீங்க பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அந்த பிரச்சனையை நீங்க கடந்து கூட போகணும் இல்லை, அந்த பிரச்சனையிலேருந்து நீங்க ஜம்ப் அவுட் ஆயிட்டு நீங்க வந்து போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வில்லிங் பவர் கிடைக்கும். உடல் அளவுலையும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அதுதான் தேவை. மனதளவுல ஒரு கிளாரிட்டி தேவை, ஒரு கான்ஃபிடென்ட் தேவை. உங்களுடைய எண்ணங்கள்ல சிந்தனையில தெளிவா இருக்கணும். ஸோ உடல் அளவுலையும் ஒரு ஸ்ட்ரென்த் தேவை. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் வந்து நான் முன்னேறி ஓடணும். ஸோ அதற்கான ஒரு தைரியம் எனக்கு இருக்கு, அதற்கான ஒரு தெம்பும் எனக்கு இருக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு தேவையே தவிர, நீங்க போயிட்டு முடங்கி உட்கார்றது இப்ப இருக்கிற காலகட்டத்துல இது அவசியமானது கிடையாது, அதாவது அனாவசியமானது. ஸோ நீங்க அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் என்ன இங்க கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ். இப்போ இருக்கிற இந்த டைம் பீரியட் இருக்கு இல்லையா, மன வருத்தம், வலி கொடுக்கக்கூடிய வேதனையான ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா, இது டெம்பரவரி, இது பெர்மனன்ட் கிடையாது. ஸோ இப்போ எப்படி நீங்கள் இதை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு டாஸ்க் மாதிரி வந்திருக்கு. ஸோ அது சீக்கிரமே மாறிடும். அது 3 டேஸ்லேயே போயிடும், இல்லை 3 வாரத்துலேயே போயிடும், இல்லை 3 மாதத்துக்குள்ளேயே அது கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ இந்த டெம்பரவரியான ஒரு இஷ்யூக்காகவா நீங்கள் வந்து எல்லாத்தையும் கிவ் அப் பண்ணி முடங்கி உட்கார போகிறீங்க? அதுதான் உங்களுக்கு யூனிவர்ஸ் இங்கே வலியுறுத்துது. நீங்கள் சூஸ் பண்ண எலிமெண்ட்டும் உங்களுக்கு வலியுறுத்துது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3, நீங்கள் சூஸ் பண்ண எலிமெண்ட் ஏர் எலிமெண்ட் உங்களுக்கான மெசேஜ் என்னன்றதை நீங்கள் பார்த்தீங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Hello pile number 4 or space element. So ஆகாயம் எலிமெண்ட், ஆகாய பூதம், இதை யார் நீங்கள் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான யூனிவர்ஸ் ஆர் உங்களுடைய எலிமெண்ட் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஆகாயம், ஸ்பேஸ் எலிமெண்ட், உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷன் நடந்துட்டு இருக்கு. ஓகே, உங்களோட சைக்கிள் வந்து கம்ப்ளீஷன் ஆயிட்டு இருக்கு. ஒரு சைக்கிள் கம்ப்ளீஷன் ஆயிட்டு இன்னொரு சைக்கிளுக்கு வந்து நீங்க மூவ் ஆகி போயிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ ஒரு சில டோர்ஸ் உங்களோட வாழ்க்கையில க்ளோஸ் ஆகி இன்னொரு ஒரு நல்ல விதமான டோர்ஸ் வந்து ஓப்பன் ஆகி போயிட்டு இருக்கு. பட் இந்த டைம்ல நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, சோகப்பட்டுட்டு இருக்கீங்க, அப்படியே சோக கடல்ல மூழ்கி இருக்கீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க சோக கடல்ல மூழ்கி இருந்தீங்கன்னா அந்த வரக்கூடிய நல்ல வாய்ப்புகள், புதிய பாதை, புதிய கதவுகள் திறக்க இருக்கிறத கூட உங்களால கவனிக்க முடியாது. நீங்க அந்த அளவுக்கு ஒரு மைண்ட் அளவுல ஒரு ஆங்ஸைட்டி, கவலையில மூழ்கிடுவீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய எலிமெண்ட் உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜை பாஸ் பண்றாங்க. இன்னொன்னு, நீங்க வாழ்க்கையில இத்தனை வருடங்களா நீங்க பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் நல்லது பண்ணிருப்பீங்க, கெட்டது பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த நல்லதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும், கெட்டதுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் ஆர் இல்லைன்னா கெட்டது, இது நீங்க இந்த விஷயங்கள் உங்களுக்கு கெடுதல் வாழ்க்கையில அப்படின்ற தெரியப்படுத்த கூட செய்யும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டு இருக்கு. நல்லது கெட்டது அந்த ஃபில்டர் ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் ப்ராசஸாகவும் எடுத்துக்கலாம். உங்களுடைய கர்ம வினை என்னன்றதை ஒரு ஜட்ஜ் பண்ணக்கூடிய ப்ராசஸ் டைமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அதனால சில விஷயங்கள் நீங்க உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த கெட்ட காரியங்கள் அது வந்து உங்களுக்கு ஒரு வலியோட தான் கொடுத்து வெளியேறும்.
ஸோ நீங்க செஞ்ச நல்ல காரியங்கள் தான் வந்து உங்களுக்கான வாய்ப்பா வந்து மாறி இருக்கும். சரிங்களா? அதனால உங்களை விட்டு சில விஷயங்கள் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அது உங்களுக்கு ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா அது உங்களுக்கு தேவையில்லாதது, அது உங்களுக்கு தீமையை செய்ய வந்திருக்கு, இல்லை நீங்க தீமையும் செய்ததன் விளைவா கூட வந்திருக்கலாம். பட் அது போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காதீங்க. ஆனா நிறைய நல்ல காரியங்கள், புண்ணிய காரியங்கள் செஞ்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த நல்ல காரியங்கள் தான் இப்போ உங்களுக்கு இதற்கு அடுத்து ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுக்குது. ஸோ இன்னொரு கதவை, ஒரு பாசிட்டிவான ஒரு கதவை வந்து உங்களுக்கு திறக்குது. அப்போ நீங்க இந்த சோகத்துல இருந்தீங்கன்னா எப்படி அதை வந்து நீங்க பிக் பண்ணுவீங்க? இல்ல அதை பிக் பண்ணாலும் எப்படி அதை சந்தோஷமா மனநிலையோட நீங்க அதை தொடங்குவீங்க? முதல் கோணல் முற்றிலும் கோணல் இல்லையா? அதனால முதல் ஸ்டார்ட் பண்றது சிறப்பா சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களை விட்டு போனதை பத்திலாம் கவலையே படாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவை இல்லாதது, ஆர் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடியது. அது நபரா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். இப்போ ப்ரெசென்ட்ல உங்களுக்கு கையில என்ன இருக்கோ, இல்லை என்ன வாய்ப்பு வருதோ வந்திருக்கோ, ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கானது, அதுதான் உங்களுக்கான ஒரு கர்ம பலன். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நீங்க சூஸ் பண்ண ஒரு எலிமெண்ட் ஒரு ஆகாயம் பூதம் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் 4 உங்களுக்கான எலிமெண்ட் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ பைல் நம்பர் 5 ஆர் நிலம் எலிமெண்ட். ஓகே, நிலம் பூதம். ஸோ இந்த நிலம் எலிமெண்ட், ஏர்த் எலிமெண்ட்டை சூஸ் பண்ண உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நிலம் எலிமெண்ட் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க, தெரிஞ்சோ தெரியாமல் நிலம் எலிமெண்ட்டை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ நிலம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை ஒரு சக்ஸஸ் இல்லை ஒரு இனிஷியேஷன், ஓகே, ஒரு ஸ்டார்டிங் பண்ணுற மாதிரியான ஏதோ ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு வந்து நடக்க இருக்கு அப்படின்னு இருக்கு. உங்களோட எலிமெண்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது என்னன்னா, உங்களுடைய மனதையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்க பாதுகாக்கணும். சரிங்களா? ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல வாய்ப்பு வர இருக்கு. அது உங்களுடைய வெற்றி வாய்ப்பாக தான் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ அதுக்கு உடலும் மனதும் சீரா இருக்கணும், அது ரொம்ப அவசியம். ஸோ எப்படி நீங்க நிலம் எலிமெண்ட்டை சூஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி நிலம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. ஸோ ஒரு இடம் வாங்கலான்னு இருப்பீங்க, இடம் வந்து அமையும், அதற்கான பிரார்த்தம் அமையும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான பிரார்த்தங்கள் அமையும். ஸோ ஏதாவது ஒரு கோவில் கட்டலான்னு இருப்பீங்க, இல்லை ஆன்மீக பணிகள் தொடரலான்னு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்க மேற்கொள்ள போறீங்க, நல்ல விதமா மேற்கொள்ள போறீங்க. அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாக இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இன்னும் சில பேருக்கு வந்து உங்களுடைய வேல்யூ, நீங்க யாரு, உங்களுடைய மரியாதை என்ன, நீங்க உங்களுடைய வேல்யூ என்ன, மதிப்பு என்ன, அது வந்து தெரிய போகுது. அதற்கான ஒரு அங்கீகாரம், மரியாதை உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சில ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சரிங்களா? இதுல வந்து சில பேர்கிட்ட நீங்க கம்யூனிகேட் பண்ற மாதிரி இருக்கும். புதிய நபர்களோட ஒரு கம்யூனிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ ஒரு புதிய முயற்சிகள், பயணங்கள், அதற்கான ஒரு கம்யூனிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ அதுதான் இனிஷியேஷனே. சரிங்களா? அதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டே. ஸோ அப்போ அந்த கம்யூனிகேஷனை நீங்கள் கரெக்டாக ப்ராசஸ் பண்ணுங்க. ஏன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதா அந்த ஒரு பேச்சுவார்த்தை உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய உடல் அழகும் மனது அழகும் மென்மேலும் மெருகேற போகுது அப்படின்னு இருக்குது. அண்ட் உங்களோட வேல்யூ மெருகேற போகுது அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு தேவையான ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு அப்படின்னு இருக்கு. ஸோ நிலம் சார்ந்த வாழ்க்கைன்னு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதனுடைய வாழ்க்கை உங்களுக்கு வந்து கிடைச்சே தீரும். நல்ல ஒரு பிளேஸ்ல, ஒரு இயற்கை சார்ந்த பிளேஸ்ல நான் என்னோட லைஃப்பை லீட் பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், இதுதான் என்னோட வாழ்க்கையில வந்து எனக்கு தேவை அப்படின்னு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும், கிடைக்கும். பட் அதற்கு முன்னாடி சில கம்யூனிகேஷன்ஸ் வந்து வர இருக்கு. ஸோ தெளிவாக உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. எந்த ஒரு பயமும் இல்லாம அப்படியே உங்களோட லைஃப் அப்லிஃப்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்றது தான் நீங்க சூஸ் பண்ண பூதம், நிலம் ஆர் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் 5 உங்களுக்கான நிலம் சார்ந்த எலிமெண்ட் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பஞ்சபூதங்களுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க.